ஆடம்பர வாழ்க்கைனா என்ன, எளிமையான வாழ்க்கைனா என்ன, இது தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் நாம் என்ன மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறத முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறோமா அல்லது எளிமையான வாழ்க்கை வாழ்கிறோமா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆடம்பர வாழ்க்கைன்னா உங்களுடைய அடிப்படையான வேலைகள் இருக்குல்ல, அதை மற்றவங்க செய்கிறாங்களா? உங்களுடைய உணவை மற்றவர்கள் த சமைக்கிறார்களா? நீங்கள் உங்கள் உங்கள் வயசு எட்டு வயசுக்கு மேலே இருக்குது அல்லது பத்து வயசுக்கு மேலே இருக்குது அப்படின்னா உங்களுடைய உணவை நீங்கள் மற்றவர்கள் த சமைத்து கொடுக்கிறார்களா? உங்களுடைய ஆடைகளை மற்றவங்க துவைச்சு கொடுக்குறாங்களா? உங்களுடைய இருப்பிடத்தை மற்றவர்கள் தூய்மை செய்கிறார்களா? அப்படின்னா நீங்கள் ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறீங்க. எளிமையான வாழ்க்கைன்னா என்னென்னா, உங்களுடைய உணவை நீங்கள் தான் சமைக்கணும். நீங்கள் ஒரு எட்டு வயசுக்கு மேலே அல்லது பத்து வயசுக்கு மேலே இருக்கீங்கன்னா உங்களுடைய உணவை நீங்கள் தான் சமைக்கணும். உங்களுடைய இருப்பிடத்தை நீங்கள் தான் தூய்மை செய்யணும். உங்களுடைய உடைகளை நீங்கள் தான் துவைக்கணும். உங்களுடைய உணவை நீங்கள் தான் சமைக்கணும். இதுதான் வந்து எளிமையான வாழ்க்கை. அப்போ இந்த உலகத்தில் பெரும்பாலான மக்கள் ஆடம்பர வாழ்க்கை தான். அடிமை மோகம், அதாவது நம்முடைய வேலைகளெல்லாம் மற்றவங்க செய்யணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்குது. நம்ம சமைக்கிற வேலையை மற்றவங்க செய்யணும், வீட்டில் வேலைக்காரங்க வச்சுக்கணுங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்குது. அந்த ஆசை தான் எளிமையானவங்க. ஏழ்மை ஏழ்மையில் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, வீட்டில் உள்ள பொம்பளையாள்கிட்ட விட்டுறாங்க. வீட்டில் பெண்கள்கிட்ட வந்து நீங்கள் இந்த வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செய்யுங்க. அவங்களே நாளைக்கு பணக்காரராக மாறிட்டாங்கன்னா வீட்டில் ஆள் போட்டுப்பாங்க. வீட்டில் வந்து வேலைக்கு ஆள் போட்டுருவாங்க. அப்போ ஏழ்மை ஏழ்மையில் இருந்தாலும் பெண்கள் தான் சமைக்கணும், பெண்கள் தான் துணி துவைக்கணும், பெண்கள் தான் இருப்பிடத்தை தூ வீட்டை தூய்மை செய்யணும் அப்படிங்கிற அந்த க கட்டமைப்பு இங்கே இருக்குதுல்ல. இது எல்லாமே வந்து ஆடம்பர மோகம்தான். ஏன்னா அதே ஏழையாக இருக்கிறவங்க தான் நாளைக்கு பணக்காரங்களாகிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் வேலைக்காரங்க போட்டுருவாங்க. வீட்டில் உள்ள வேலைகளை செய்கிறதுக்கு வீட்டில் உள்ள வீட்டில் ரெண்டு வேலைக்காரங்களை போட்டுருவாங்க. அப்போது தன்னுடைய வேலைகளை எப் மற்றவங்கள வச்சு செஞ்சுக்கணும். அந்த உணவு சமைக்கிறது உணவு சமைக்கிறது இருப்பிடத்தை தூய்மை செய்கிறது, துணி துவைக்கிறது, இந்த வேலையை மற்றவங்கள வச்சு செஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த மோகம் இருக்கலாம், அந்த ஆசை இருக்கலாம், அதான் ஆடம்பர மோகம், அதான் ஆடம்பர வாழ்க்கை. அப்போ நீ வேலைக்காரங்களை வச்சு நீ சமைச்சாலும் சரி, வேலைக்காரங்களை வச்சு துணி துவைச்சாலும் சரி, வேலைக்காரங்களை வச்சு வீட்டை தூய்மை பண்ணாலும் சரி, அல்லது உன் வீட்டில் உள்ள வீட்டில் இருக்கிற பெண்களை வச்சு தூய்மை பண்ணாலும் சரி, உன் வீட்டில் இருக்கிற பெண்களை வச்சு அங்கே இருக்கிற ஆண்கள், அந்த வீட்டில் இருக்கிற ஆண்கள் எல்லாத்துக்கும் சமைச்சிக்கிட்டாலும் சரி, அது ஆடம்பர வாழ்க்கை தான். நீ ஏழையாக இருந்தாலும் நீ உன் வீட்டில் வந்து நீ பெண்கள் சமைக்கிற வேலையும் சமைக்கிற வேலையை பார்க்குறாங்க, வேலை பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு வேலைக்கு போகிறதில்ல, ஆண்கள் பணத்தை சம்பாதிக்கிற வேலையை பார்க்குறாங்க. இந்த மாதிரி கட்டமைப்பு எந்தெந்த வீட்டிலலாம் இருக்கோ இவங்க ஆடம்பர வாழ்க்கையின் ஆரம்ப கட்டத்தில் இருக்காங்க. அதாவது ஏழ்மையாக இருக்கிறவங்கள நான் சொல்கிறேன். அவங்களுக்கே நாளைக்கு பணக்காரங்களாகிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, வீட்டில் உள்ள வேலைகளை பணக்காரங்களாகிட்டாங்கன்னா வீட்டில் உள்ள வேலைகளை செய்கிறதுக்கு வேலைக்காரங்களை போட்டுப்பாங்க. அப்படி பணம் இல்லைங்கிறனால தான் இன்றைக்கி அந்த வீட்டில் உள்ள வேலைகளை பெண்கள் செஞ்சிட்ருக்காங்க, ஆண்கள் பணம் சம்பாதிக்கிற வேலையை செஞ்சிட்ருக்காங்க. இப்போ ஆடம்பர வாழ்க்கைன்னா என்னென்னா, உன்னுடைய உணவை உணவை மற்றவர்கள் சமைக்கிறார்களா, உங்களுடைய ஆடைகளை மற்றவர்கள் துவைக்கிறார்களா, அல்லது உங்களுடைய இருப்பிடத்தை மற்றவங்க தூய்மை செய்கிறாங்களா? நீ நீ உன் ச உணவை நீ சமைக்கிறதில்ல, உன்னுடைய ஆடைகளை நீ துவைக்கிறதில்ல, உன்னுடைய இருப்பிடத்தை நீ தூய்மை செய்கிறதில்ல அப்படின்னா நீ வாழ்கிறது ஆடம்பர வாழ்க்கை தான். அப்போ நீ வந்து அப்போ இதே மாதிரி வந்து நீ மற்றவங்கள, பெண்களுக்கு நான் சொல்கிறேன், பெண்களுக்கு ஆடம்பர வாழ்க்கை என்ன இது, இப்போ எளிமையான வாழ்க்கை என்னது? அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே, பெண்கள் வந்து அவங்களுடைய உடைய வேலைகளை மட்டும்தான் அவங்க செய்யணும், அவங்களுடைய உணவை மட்டும்தான் அவங்க சமைக்கணும், அவங்களுடைய இருப்பிடத்தை தான் அவங்க தூய்மை செய்யணும். அப்படிலாம் இல்லாமல் இப்போ ஆண்களுடைய உணவை சமைக்க சமைத்து கொடுக்கிறார்களா பெண்கள்? ஆண்களுக்கான ஆண்களுடைய ஆடைகளை துவைச்சு போடுறாங்களா? ஆண்களுடைய வீட்டை எல்லாத்தையும் ஆண்களை வேலை செய்ய விடாமல் இவங்க பண்ணுறாங்களா? அப்படின்னா இவங்க வாழ்கிறது ஆடம்பர வாழ்க்கை தான், ஆடம்பர மோகம். இவங்க ஏழையாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருக்கிறனால இவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. நாளைக்கே பணக்காரங்களாகிட்டாங்கன்னா ரெண்டு மூணு வேலைக்காரங்களை போட்டுப்பாங்க. அப்போ இவங்க ஏழையாக இருக்கிறாங்க அப்படின்னா ஆடம்பர வாழ்க்கையின் ஆரம்ப கட்டம் தான். ஒரு ஆடம்பர வாழ்க்கை மோகத்தோடு அவங்க ஏழையாக இருக்காங்க, ஏழ்மையில் இருக்காங்க. இப்போ நாளைக்கே பணக்காரங்களாகிட்டா ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்துருவாங்க. ஆனால் ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை அவங்களுக்கு மனசுக்குள்ளே இருக்குதுன்னு தான் அர்த்தம். எளிமையான வாழ்க்கைன்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யணும், அதுக்கு பேர் தான் எளிமையான வாழ்க்கை. ஆடம்பர வாழ்க்கைன்னா என்னது? நம்முடைய உணவை மற்றவங்க சமைச்சு தர மாட்டாங்களா? நம்முடைய ஆடம்பர மோகம் இது, ஆடம்பர ஆசை. நம்முடைய ஆடைகளை மற்றவங்க த துவைச்சு தர மாட்டாங்களா? அதுக்கு தேவையான பணத்தை நம்ம சம்பாதிச்சு கொடுத்துட்டா ரெண்டு மூணு வேலைக்காரங்களை வச்சுக்கலாமே, இந்த மாதிரி ஆசையோடு பணம் சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க. இதுதான் ஆடம்பர வாழ்க்கை, ஆடம்பர மோகம். எளிமையான வாழ்க்கைன்னா நம்முடைய வேலையை நாம தான் செய்யணும். அதுபோல் எளிமையான வாழ்க்கை மீது நமக்கு ஒரு மோகம் இருக்கணும். என் வேலையை நான் தான் செய்வேன் அப்படின்ட்டு எளிமையான வாழ்க்கை மீது நமக்கு ஒரு மோகம் இருக்க வேண்டும். எது எது நமக்கான உணவு, எது உங்களுக்கான உணவு, நீங்கள் சாப்பிட வேண்டிய உணவு எது, உங்கள் கையால் சமைக்கணும், அதுதான் நீ நீங்கள் சாப்பிட வேண்டிய உணவு. ஏன்னா வந்து யாரோ ஒருத்தர் சமைச்சு தராங்க, உங்களால் என்ன சமைக்க முடியும்? இப்போ வந்து கடைக்கு போனால், ஒரு ஹோட்டலில் போனால் உங்களுக்கு ஆடம்பரமான உணவுகள்லாம் கிடைக்கும் விலை கொடுத்து. ஆனால் நீங்கள் சமைச்சா அது மாதிரி சமைப்பீங்களா? அவங்க மணிக்கணக்காக சமைச்சு தருவாங்க. மணிக்கணக்காக சமைச்சு தந்து நீங்கள் பணம் கொடுத்துருவீங்க. சரி, நீங்கள் சமைச்சா அதுபோல் மணிக்கணக்காக சமைப்பீங்களா? யார் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் யாராவது பிரியாணி, நீங்கள் வந்து கடையில் பிரியாணி சாப்பிட்றீங்க, அந்த பிரியாணி அவங்க ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சமைக்கிறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் உணவை நீங்கள் அது மாதிரி சமைப்பீங்களா? உங்களுக்கே வந்து எல்லா எல்லாமே வாங்கி வாங்கிட்டு நீங்களே அப்படி சமைப்பீங்களா? சமைக்க மாட்டீங்க. அப்படின்னா நீங்கள் நீங்களே சமைச்சா எப்படி சமைப்பீங்க? எளிமையாக தான் சமைப்பீங்க. கொஞ்ச நேரத்தில் முடியணும். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் நான் சமைச்சிட்டு இருக்க மாட்டேன், அதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சமைக்க மாட்டீங்க அவ்வளோ நேரங்கள். அப்போ நீங்கள் சமைப்பதாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் செஞ்சு முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அல்லது அரை மணி நேரத்தில் முடிக்கணும். அதுதான் உங்களுக்கு உங்களுடைய விருப்பமாக இருக்கலாம். அப்படின்னா அதுதான் உங்களுக்கான உணவு. அப்போ நீங்கள் வந்து இப்போ வீட்டில் உள்ள பெண்கள்லாம் சமைக்கிறாங்க, ரொம்ப நேரம் சமைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஏன் ரொம்ப நேரம் சமைக்கிறாங்கன்னா அவங்க மற்றவங்களுக்காக சமைக்கிறாங்க, அவங்களுக்காக சமைக்கல, மற்றவங்களுக்காக சமைக்கிறோம் அப்படிங்கிற நினப்போடையே சமைக்கிறாங்க. மற்றவங்க ஏதாவது குறை சொல்லிடக்கூடாது. இன்னொன்று, அவங்க சமைக்கிறாங்கன்னா அதை ஒரு தொழிலாக நினச்சி தான் செஞ்சிட்ருக்காங்க. வீட்டில் பெண்கள் சமைக்கிறாங்கன்னா வீட்டில் உள்ள வேலைகள் எல்லாத்தையும் செய்கிறாங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, அதை ஒரு தொழிலாக நினச்சி செஞ்சிட்ருக்காங்க. அதனால தான் வீட்டில் உள்ள வேலைகளையும் சரி அவங்களால எனி டைம் அவங்களால செய்ய முடியுது.
மற்ற அது ஒரு வேலையாக நினைக்கிறாங்க. இதுதான் நம்முடைய தொழில் நினச்சிக்கிறாங்க. நினச்சிக்கிட்டு அவங்க அதை பண்ணுறாங்க. அதனால தான் அவங்களால அந்த மாதிரி வீட்டில் ரொம்ப நேரம் அவங்களால வேலை செய்ய முடியாது, ரொம்ப நேரம் செலவழித்து ஒரு உணவை சமைக்க முடியுது. அதனால் இப்போ இப்போ ஆண்கள் ஏன் சமைக்க மாட்டேன்றாங்கன்னா, அவங்களுக்கு வெளியில் தொழில் இருக்குது, வீட்டில் அந்த வீட்டு வேலைகளை செய்யணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்க நினைக்கிறாங்க. அதனால் நமக்கான உணவு எதுனா நாமளே சமைக்கணும். நீங்கள் மற்றவங்களுக்கு சமைச்சு போடக்கூடாது. உங்களுக்கான உணவு நீங்கள் தான் சமைச்சிக்கணும். மற்றவங்கள சமைச்சு தர்றது சாப்பிடாதீங்க. அது உங்களுக்கான உணவு கிடையாது. உங்களால் சமைக்க முடிகிற உணவு தான் உங்களுக்கான உணவு. உங்களால் எவ்வளோ நேரம் சமைப்பீங்களோ, இல்லை என்னால் ஒரு மணி நேரத்துலலாம் சமைக்க முடியாது, அரை மணி நேரத்தில் முடிகிற மாதிரி இருக்கணும், அதுதான் எனது உணவு அப்படின்னா அதுதான் உங்கள் உணவு, அதுதான் உங்கள் உடம்புக்கு பொருந்தும். உங்கள் உங்கள் உடம்பு அதுதான் ஏற்றுக்கும். நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு நாலு மணி நேரம் கஷ்டப்பட்டு சமைச்ச ஒரு சு சுவையான உணவை வாங்கி சாப்பிட்றீங்கன்னா அது உங்களுக்கான உணவு கிடையாது. ஏன்னா நீங்கள் சமைப்பதாக இருந்தால் அரை மணி நேரம் தான் சமைப்பீங்க. அரை மணி நேரம் தான் உங்களால் சமைக்க முடியும் அதிகபட்சமாக. அப்படி இருக்கும்போது நீங்கள் நாலு மணி நேரம் சும சமைச்ச ஒரு உணவை பணம் கொடுத்து ஈஸியாக வாங்கி சாப்பிட்றீங்கன்னா அது கண்டிப்பாக உங்கள் உடம்புக்கு அது பொருந்தாது. அதனால் நீங்கள் உங்களுக்கான உணவு என்பது உங்கள் கையால் நீங்கள் சமைக்கணும். அப்போ அரை மணி நேரத்தில் சமைச்சிங்கன்னா எப்படிப்பட்ட உணவு சமைப்பீங்க? ரொம்ப எளிமையான உணவாக தான் இருக்கும், ரொம்ப எளிமையான சுவை தான் இருக்கும். ஒரு நாலு மணி நேரம் கஷ்டப்பட்டு சமைக்கிற ஒரு பிரியாணியை போல் சுவையாக இருக்காது அது கண்டிப்பாக. அப்போ நீங்களே சமைப்பதாக இருந்தால் அரை மணி நேரம் தான் சமைப்பீங்க அப்படின்னா அரை மணி நேரம் சமைக்கிற உணவு எப்படி இருக்கும்? ஒரு எளிமையான சுவை தான் அதில் இருக்கும். அப்போது எளிமையான சுவை அதுதான் நீங்கள் அது நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும். அதுதான் உங்களுக்கான உணவுன்றது. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கான உணவு என்பது உங்கள் கையால் சமைச்சதாக இருக்கணும். அப்போ உங்கள் கையால் சமைக்கும்போது நேரம் குறையும், அரை மணி நேரம் தான் எடுத்துப்பீங்க. அப்புறம் அதோட சுவையும் வந்து ஒரு நாலு மணி நேரம் சமைச்சா ஒரு உணவில் இருக்கிற சுவை இருக்காது. ஒரு அரை மணி நேரம் சமைக்கும்போது அதோட சுவையும் குறைஞ்சிரும். அப்போ அந்த சுவையை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அது நீங்கள் சமைச்சது, உங்களுக்காகவே நீங்கள் தான் சமைச்சது. நீங்கள் சமைச்சதை நீங்களே எப்படி சாப்பிட சாப்பிட மாட்டேன்னு சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது நீங்கள் அரை மணி நேரம் சமைக்கும்போது அதோட சுவையும் குறைஞ்சிரும். அந்த சுவை குறைந்த உணவு தான் எளிமையான உணவு. அந்த உணவு தான் உங்கள் உணவு. அப்போது நமக்கான உணவுனா நம்ம கையால் நாம் சமைக்கிற உணவு தான். இல்லை நீங்கள் உங்கள் இல்லை என்னுடைய உணவை நான் டெய்லி ரெண்டு மணி நேரம் சமைச்சு ரொம்ப சுவையாக சாப்பிடுவேன் அப்படின்னா அப்போ அதுதான் உங்கள் உணவு. நீங்கள் எத்தனை மணி நேரம் எடுத்துக்கிறீங்க நீங்கள் சமைக்கிறதுக்கு? உங்கள் கையால் உங்களுக்காக மட்டுமே நீங்கள் சமைக்கணும். அதை வந்து உங்களுக்காக சமைச்ச உணவை நீங்கள் மற்றவங்களோட பகிர்ந்து உண்ணலாம், அது வேறு விஷயம். ஆனால் உங்களுக்காக தான் நம்ம சமைக்கிறோம், நமக்காக தான் சமைக்கிறோங்கிற உணவு உணர்வோடு சமைக்கணும். அப்படி சமைக்கிறதுக்காக நீங்கள் எவ்வளோ நேரம் எடுத்துப்பீங்க? ரெண்டு மணி நேரம், ஒரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரம், அது எதுவாக இருந்தாலும் அதுதான் உங்கள் உணவு. அப்படிலாம் இல்லாமல் ஒருவேளை நீங்கள் வந்து உங்கள் உணவை நீங்கள் வந்து அரை மணி நேரம் தான் என்னால் சமைக்க முடியும், ஏன்னா டெய்லி சமைக்கணும், என்னால் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் சமைக்க முடியும் அப்படின்னா அந்த உணவோட சுவை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதை நீங்கள் ஏற்றுப்பீங்க. ஏன்னா அது நீங்கள் தான் சமைச்சது, உங்களுக்காக நீங்கள் சமைச்சது, அது உங்களுக்கான உணவு அது.
அதான் அதுதான் உங்களுடைய தகுதியை. ஒரு நீங்கள் எந்த அளவுக்கு சுவையாக சமைக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய தகுதி. ஒரு சுவைக்கும் ஒரு தகுதி இருக்குது. ஒரு உணவின் சுவைக்கும் ஒரு தகுதி இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் தகுதியை அறிந்து நீங்கள் ஒரு உணவை உண்ண வேண்டும் அப்படின்னா அப்போது நீங்கள் சமைச்சதாக தான் அது இருக்கும். நீங்கள் சமைச்சதை நீங்கள் தான் சாப்பிடணும். அப்போ அதே மாதிரி உங்களுக்கு வந்து சமைக்கவே தெரியாது, ஆனால் யாரோ ஒருத்தர் கஷ்டப்பட்டு சமைச்சு தராங்க, ச கஷ்டப்பட்டு சமைச்சு தராங்க அப்படின்னா அது உங்களுக்கான உணவே கிடையாது. உங்களுக்கு தகுதியே கிடையாது. உங்களுக்கு சமைக்கவே தெரியாது. நீங்கள் சாப்பிட்றதுக்கான தகுதியே உங்களுக்கு கிடையாது. அப்போ அந்த மாதிரி எந்த உணவு நமக்கானதுன்னா நாமளே சமைக்கணும். அதுதான் நம்ம நம்ம உடம்புக்கு நம்ம தகுதிக்கு ஏற்ற உணவு. அது நமக்கு சமைக்கவே தெரில, ஆனால் யாரோ ஒருத்தர் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கஷ்டப்பட்டு சமைச்சு சுவையான உணவு நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, தினமும் அது மாதிரி உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது உங்கள் உணவே கிடையாது. அது உங்கள் உடம்போடு அது ஒட்டவே ஒட்டாது. அதை சாப்பிடுவதற்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது. நீங்கள் உங்களுக்கு சமைக்க தெரியணும். நீங்கள் உங்கள் உணவை நீங்களே சமைக்கணும். அப்படி சமைத்த உணவு உங்களுக்கானது. அதுதான் உங்களுக்கானது.